நண்பர்களுக்கு வணக்கம். வாரம் ஒரு கணித புதிர் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் திவாகர். இந்த வாரத்துக்கான கணித புதிர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பள்ளியினுடைய கணித ஆசிரியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய வகுப்பு மாணவர்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஒரு விசேஷத்துக்கு, அதாவது பொங்கல்னு வச்சுப்போமே, இப்போ அடுத்ததாக என்ன வருது அப்படின்னா பொங்கல் திருவிழா வருது. அதனால் தன்னுடைய பள்ளி வகுப்பு மாணவர்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாரும் உங்கள் வகுப்பில் இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லி ஒரு கடிதம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது வகுப்பில் எத்தனை பிள்ளைகள் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அவங்கள தவிர மீதி எல்லாருக்கும் லெட்டர் எழுதுகிறாங்க இப்படின்ட்டு எல்லா மாணவர்களும் எழுதுகிறாங்க. எழுதி அந்த மொத்த கடிதத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போஸ்ட் பண்ணுறாங்க. மறுநாள் தபால்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த எல்லா கடிதங்களையும் எடுத்துகிட்டு வந்து வகுப்பில் தராரு. அப்படி அவர் மொத்தம் எத்தனை தபால் தராரு அப்படின்னு பார்த்தோன்னா எட்நூற்றி எழுபது தபால் தராரு. எத்தனை கடிதங்கள் தராரு அப்படின்னா எட்நூற்றி எழுபது கடிதங்கள். அதாவது அந்த பிள்ளைகள் எழுதின மொத்த கடிதங்களோட எண்ணிக்கை என்ன ஆயிருக்குன்னா எட்நூற்றி எழுபது ஆயிருக்கு. அப்படின்னா நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மொத்த மாணவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. சரியா? இதுக்கான சரியான விடையை கண்டுபிடிச்சி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக போன வாரத்துக்கான கணித கணித புதிர்க்கான விடை கீழே கமெண்டில் சொல்லியிருந்த எல்லாருமே சரியான விடையை தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ சரியான விடை முப்பத்தி ஆறு பறவைகள் அப்படிங்கிறது தான். ஓகே, வேற ஒரு புதிர் கணக்கோடு அடுத்த வாரம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.